Gulf கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறதுக்கு இருக்கிறதுலையே பாதுகாப்பான வழி எதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறதுக்கு நிறைய வழிகள் இருந்தாலும் இருக்கிறதுலையே பாதுகாப்பான வழி எதுன்னு கேட்டால் அது client interview தான். கிளைண்ட் இன்டர்வியூனா என்னன்னா, உதாரணத்துக்கு துபாயில் ஒரு கம்பெனியில் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த கம்பெனி இப்போ புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. அந்த ப்ராஜெக்டில் வேலை செய்கிறதுக்கு ஒரு முப்பது எலக்ட்ரீஷியன், முப்பது பிளம்பர், முப்பது ஏசி மெக்கானிக், ஒரு ஐம்பது ஹெல்ப்பர்ஸ் புதுசாக தேவைப்படுறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ப்ராஜெக்ட்டுக்கு எத்தனை பேர் தேவைப்படுறாங்களோ அதை ஒரு மெயிலாக இந்தியாவில் அவங்க டைஅப்பில் இருக்கிற ஏதோ ஒரு ட்ராவல்ஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த ட்ராவல்ஸ் அந்த கம்பெனிக்கு தோராயமாக ஒரு டேட் சொல்லி இந்த டேட்டில் வாங்க interview வச்சுக்கலான்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து அந்த ட்ராவல்ஸ் அந்த கம்பெனிக்கு எந்தெந்த வேலைக்கு ஆளுங்க தேவைப்படுறாங்களோ அதை ஒரு விளம்பரமாக ரெடி பண்ணி இந்த வேலைக்கு இத்தனை பேர் தேவைப்படுறாங்க, இத்தனாம் தேதி interview அப்படின்னு விளம்பரப்படுத்துவாங்க. அந்த விளம்பரத்தை பார்க்குற அந்த வேலைக்கு பொருத்தமான வேலையாட்கள் அந்த interview நடக்கிற தேதியில் அந்த ட்ராவல்ஸ்க்கு வருவாங்க. அதே தேதியில் கம்பெனிலேருந்து interview பண்ணுறதுக்காக கிளைண்ட்டும் வருவாங்க. கிளைண்ட் வந்து interview வந்திருக்கவங்கள ஒவ்வொருத்தரையும் அழைச்சி ஃபேஸ் டு ஃபேஸ் interview பண்ணி தனக்கு தேவையான வேலையாட்களை செலக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூவில் செலக்ட் ஆனவங்களுக்கு இந்த வேலைக்கு இவ்வளோ சம்பளம்னு சேலரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு interview முடிச்சுட்டு கிளைண்ட் கிளம்பிடுவாங்க. அடுத்து ஒரு சில நாட்களுக்குள்ள interview நடத்தின அந்த டிராவல்ஸ் செலெக்ஷன் ஆனவங்களுக்கு மெடிக்கல் போட்டு விசாவுக்கு அப்ளை பண்ணி விசா வந்ததும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு பத்திரமா அந்த நாட்டுக்கு அந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு அனுப்புவாங்க. இந்த ப்ராசஸுக்கு பேர் தான் client interview. இந்த client interview எதனால் பாதுகாப்பானதுன்னா, உங்களுக்கு வேலை கொடுக்க போகிற கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனி, எந்த வேலைக்கு உங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையும் உங்களால் நேரடியாக விளக்கமாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலைக்கு உங்களால் பாதுகாப்பாக போக முடியும். அதனால் கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறதுக்கு இருக்கிறதுலையே பாதுகாப்பான வழி client interview தான். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.